காலம் பொன்னானது. Praise the Lord. இவ்வுலகில் நாம் எதை இழந்தாலும் திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் கடந்துவிட்ட காலத்தை மட்டும் நம்மால் திரும்ப பெறவே முடியாது. நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நேரமும் காலமும் ஓடிக்கொண்டேதான் இருக்கின்றது. மாதங்களும் வருடங்களும் மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கின்றது. நம் தேவன் அனைவருக்கும் இருபத்தி நான்கு மணி நேரத்தை தான் ஒரு நாளில் கொடுத்திருக்கின்றார். அமெரிக்க தேசத்திற்கு முப்பது மணி நேரம், இந்தியர்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் என்று நிர்ணயிக்கவில்லை. பட்சபாதம் இல்லாத ஆண்டவர் கொடுத்திருக்கும் நேரத்தை நாம் எப்படி உபயோகிக்கின்றோம் என்பதில்தான் நமது வெற்றி வாழ்க்கை அடங்கியிருக்கின்றது. அன்பானவர்களே, தேவன் நமக்கு கொடுத்திருக்கும் நேரத்தை இவ்வுலக தேவைகளுக்காக நல்ல முறையில் செலவழித்து இவ்வுலக வாழ்க்கையில் நாம் முன்னேறலாம். ஒரு பெரிய திறமை மிக்க புகழ் வாய்ந்த டாக்டராகவோ என்ஜினியராகவோ தொழில் அதிபராகவோ பணம் புகழ் ஈட்டி மிகச் செழிப்பாக வாழலாம். ஆனால் இவை அனைத்தும் எவ்வளவு வருடம் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்? நம் ஆயுள் உள்ளது வரைக்கும் தானே. நம் ஆயுள் காலம் எவ்வளவு வருடம்? விவிலியத்தில் திருப்பாடல்கள் தொண்ணூறு பத்தில் அவை அதிகபட்சம் எண்பது ஆண்டுகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு மேல் உயிர் வாழ்ந்தாலும் நமக்கு கிடைப்பது பலவீனத்தினாலும் வியாதியினாலும் வரும் துன்பமும் துயரமும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்மில் அநேகர் ஆயிரம் இரண்டாயிரம் வருடம் இவ்வுலகில் வாழப்போவதாக நினைத்து கொண்டு பணம் பதவி பின்னால் அலைவதை பார்க்கின்றோம். என்றைக்கு ஒரு மனிதன் நித்திய நித்தியமாக தான் வாழப்போவது விண்ணகத்திலோ அல்லது நரகத்திலோ என்று நினைக்கின்றானோ அன்றைக்கு இவ்வுலக பாடுகள் அவனை ஒன்றும் வேதனைப்படுத்தாது. மேலும் இவ்வுலக இன்பமும் அவனை நிரந்தர மகிழ்ச்சிக்கு உள்ளாக்காது. காலையில் மலர்ந்து மாலையில் வாடிவிடக்கூடிய ஒரு மலரின் வாழ்க்கைக்கு ஒத்ததுதான் இவ்வுலக வாழ்க்கை என்று நாம் விவிலியத்தில் வாசிக்கின்றோம். ஆகவே நாம் இவ்வுலக வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நமது காலத்தை செலவழிக்காமல் மறு உலகம், அதாவது கோடான கோடி வருடம் வாழப்போகும் நித்திய பேரின்ப வீட்டிற்காக நம் தேவன் கொடுத்திருக்கும் காலத்தை செலவழித்தோம் என்றால் இவ்வுலக ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளலாம் என்று விவிலியத்தில் நம் அன்பு தேவன் இயேசு மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்றில் கூறுவதை நாம் காண்கின்றோம். போன இடங்களிலெல்லாம் வெற்றியை குவித்த மாவீரன் அலெக்சாண்டர், என் மரண ஊர்வலத்தில் நான் சேர்த்து வைத்திருக்கின்ற தங்கத்தையும் வெள்ளியையும் மலர்களாக தூவுங்கள். நான் பிறக்கும் பொழுது எதையும் கொண்டு வரவில்லை, இறக்கும் பொழுதும் எதையும் எடுத்துச் செல்லவில்லை என்பதை உலகம் அறிய வேண்டும் என்று சொன்னதாக அவர் சரிதையில் வாசிக்கின்றோம். இதைத்தான் அநேக புகழ்பெற்ற மனிதர்களும் சொன்னதாக நாம் அறிகின்றோம். இது அனைத்தும் உலக புகழும் மேன்மையும் தூசுக்கு சமம் என்பதை வலியுறுத்துகின்றது.
பின் ஏன் இதன் பின்பாக நாம் ஓட வேண்டும்? யோசிப்போம். தேவனுடைய மனிதனாகிய மோயீசன் காலத்தின் அருமையை அறிந்து எங்கள் வாழ் நாட்களை கணிக்க எங்களுக்கு கற்பியும், அப்பொழுது ஞானமுகு உள்ளத்தை பெற்றிடுவோம். திருப்பாடல் தொண்ணூறு பன்னிரண்டு என்று சொல்வதை நாம் காண்கின்றோம். நாம் பொல்லாத நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மனிதர்கள் தன் சுபாவ அன்பை இழந்து மிருகத்தனமாய் நடந்து கொண்டிருப்பதையும் நாம் காண்கின்றோம். எங்கும் கொலைகள். நாம் காலத்தின் முடிவை உணர்ந்தவர்களாய் நாட்களை பயனுள்ளதாக்கி கொள்ள வேண்டிய நிலையில் உள்ளோம். திருடனைப் போல வருவேன், எனவே நீங்கள் ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார் என்று நம் அன்பர் இயேசு மத்தேயு இருபத்தி நான்கு நாற்பத்தி நான்கில் கூறுவதை பார்க்கின்றோம். மரணம் எப்பொழுது நமக்கு சம்பவிக்கும் என்பது யாருக்குமே தெரியாது. நம் அனைவருக்கும் தெரிந்த விஷயம், இவ்வுலக மரணத்திற்கு பின் நித்திய வாழ்வு அல்லது நித்திய வேதனை உண்டு என்று. அதை தீர்மானிக்க கொடுத்திருக்கின்ற இவ்வுலக வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் நாம் விண்ணக வாழ்விற்காக செலவழித்தால் நமக்கு கிடைப்பது நிச்சயம் விண்ணக வாழ்வாகத்தான் இருக்குமே தவிர புழுக்கள் கூட சாகாத பிசாசுகளுக்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற அக்கினி கடல் அல்லவே அல்ல. இந்த காலம் ஆண்டவரை தேடும் காலம். ஓசியா பத்து பனிரெண்டு. உபவாசத்திலும் ஜெபத்திலும் இருந்து தேவனை ஊக்கமாய் தேடுகின்ற காலம் இது. அவரை தேடுவோமானால் அவர் நம்மேல் நீதியை வருஷிக்க பண்ணுவார். ஜெபம் செய்வோம். அன்பின் இறைவா, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற இந்த காலத்தில் நாங்கள் இறை வார்த்தைகளின் மூலம் நீர் பேசுவதை கேட்பவும், ஜெபத்தின் மூலமாக உம்மோடு நாங்கள் பேசவும் அதிக அதிகமாக இந்த காலத்தை செலவழிக்க நீர் எங்களுக்கு கிருபை புரிய வேண்டும் என்று உம்மிடம் மன்றாடுகின்றோம். ஆமேன்.